ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காயில் இப்படி ஒரு தொக்கு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 6-7 எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு 4-5 பல்லு பூண்டு, ஒரு 2-3 முருங்கைக்காய் எடுத்துக்கலாம். அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடாய் சூடானோடனேயுமே ஆயில் சேர்த்திக்கலாம். பாருங்கள், ஆயில் சூடாயிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சு விட்டு கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்திக்கங்க. பாருங்கள், ரெண்டு நல்லா சேர்ந்து பொரிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அப்புறமா இந்த நம்ம இடித்து வச்ச பூண்டு சின்ன வெங்காயம் ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது வதக்கும் போதே நம்மளுக்கு ஒரு நல்ல மணம் வரும். பாருங்கள், ஓரளவுக்கு ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பொடி, இல்லைன்னா காரத்துக்குள்ளே மிளகாத்தூள் சேர்த்துனாலும் சேர்த்திக்கலாம். நம்மளுக்கு எது தேவையோ அது சேர்த்திக்கலாம். உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அப்படி சேர்த்திக்கிங்க. இதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சா முருங்கைக்காயை இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம இதுக்கு கூட இதெல்லாம் முருங்கைக்காய் மூழுற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து மூடி வச்சிடலாம். இது ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே இது நமக்கு வெந்து கிடச்சிரு. பாருங்கள், நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், இன்னொரு தடவை நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. நம்மளுக்கு தொக்கு மாதிரி கிடச்சிருச்சு. பாருங்கள், பார்க்கறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு தயிர் சாப்பாடு கூட இல்லைன்னா ரச சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கு. Thank you for வாட்சிங்.